இலக்கியா நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் இன்னைக்கு என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம்னா, சேர்மன் பதவி கிடைச்சதுல இந்த அஞ்சலியோட சுயரூபம் ரொம்பவே நாளுக்கு நாள் மாறிட்டு இருக்குங்க. இந்த ஒரு சுயரூபத்துக்கு நம்ம கார்த்திக்கு தான் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணுங்க. ஏன்னா இந்த அஞ்சலியோட லீலைகள் வந்துட்டு பார்த்தீங்களானவா, இந்த சிந்தாமணி இந்த அஞ்சலியும் சேர்ந்துக்கிட்டு நம்ம கார்த்திகே தெரியாமல் சில பல வேலைகளை வந்துட்டு அந்த ஒரு கம்பெனியில் பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் இந்த ஒரு உண்மை வந்துட்டு நம்ம ஆரம்பத்தில் நம்ம கார்த்திக் தெரியலைங்க. ஏன்னா நம்ம கார்த்திகே ரொம்ப நல்லாவே திட்டம் போட்டு மைக்கு வச்சுருக்காங்க. ஒரு கட்டத்தில் நம்ம எஸ்எஸ்கேவும் அந்த தாக்ஷாயணியும் நீ வந்துட்டு உன் புருஷனுக்கு தெரியாமல் எவ்வளோ அந்த ஒரு வீட்டிலேருந்து அந்த ஒரு பணத்தை நகை எல்லாமே வந்துட்டு நீ ஏமாற்றி உன்னுடைய அக்கௌண்ட்டுக்கு போடுறியோ அப்போ மட்டும்தான் உன்னால் வந்துட்டு சந்தோஷமாக நிம்மதியாக வாழ முடியும். ஏன்னா எந்த ஒரு தருணத்துலையும் இந்த இலக்கியாவும் கௌதமும் அந்த ஒரு வீட்டுக்கு வந்துடுவாங்க. வந்துட்டாங்களான்னு கண்டிப்பாக நீ எதிர்பார்த்ததும் நடக்காது, நீ வந்துட்டு ஆசைப்பட்டதும் நடக்காது. அதுக்கு முன்னாடி நீ எப்படியாச்சும் நீ நினச்சதை அடைஞ்சிடணும்னு நம்ம சிந்தாமணி அவ்வளோ நல்லா நம்ம அஞ்சலியோட மனசை மாற்றி வச்சுருக்காங்க. இதனால தாங்க இந்த அஞ்சலியும் இந்த சிந்தாமணி சேர்ந்துக்கிட்டு நம்ம கார்த்திகே தெரியாமல் இவ்வளோ காரியத்தை வந்துட்டு பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இதுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்களான்னு நம்ம பைரவி தான் வந்துட்டு ஒரு பயங்கரமான ட்விஸ்ட்டை கொடுத்து இந்த அஞ்சலியோட சுயரூபத்தை மாஸ் காமிட்டி நம்ம கார்த்திகிட்ட கையுங்காலமாக வந்துட்டு சிக்க வைக்க போகிறாங்க. ஏன்னா நமக்கு கிடைக்காதது இந்த அஞ்சலிக்கு கிடைச்சிருக்குன்னு ஒரு பக்கம் பொறாமையில் இருந்தாலும் இந்த அஞ்சலியை வந்துட்டு எப்படியாச்சும் அடக்கணும். ஏன்னா ஆரம்பத்தில் நம்ம காலை சுற்றி சுற்றி வந்தவ இப்போ நம்ம கழுத்தை வந்துட்டு இறுக்கி பிடிச்சி கொல்றதுக்கும் தயாராகிறா. என்னை வந்துட்டு கண்ணை பார்த்து பேசுறதுக்கே பயப்படுவா. இப்போ என் கண்ணுக்கு நேரம் வந்துட்டு எதிர்த்து நின்றுட்டு இருக்கா. இதை இவளை வந்துட்டு இப்படியே விட்டாவா கண்டிப்பாக வந்துட்டு இந்த ஒரு வாழ்நாளில் நாம் வந்துட்டு இவளுக்கு அடிமையாக தான் இந்த ஒரு வீட்டுக்குள்ளே இருக்கணும். போதும், இதுக்கு மேலே வந்துட்டு என்னுடைய சுயரூபத்தையும் என்னுடைய எல்லாமே வந்துட்டு அவள் விஸ்வரூபத்தையும் பார்ப்பான்னு நம்ம பைரவி வந்துட்டு நம்ம கார்த்திக்கிட்ட கையும் காலமாக சிக்க வைக்க போகிறாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம அஞ்சலிக்கே வந்துட்டு பயங்கர பயம் ஆக போகுது. ஏன்னா இந்த பைரவி வந்துட்டு இதுக்கு மேலே ஒரு செத்த பாம்பாக மாறிட்டாங்க. அவங்களால நம்மள ஒன்றுமே பண்ண முடியாது. நான் தான் இதுக்கு மேலே இந்த ஒரு வீட்டுக்குள்ளே எந்த ஒரு முடிவு எடுக்கிறதுனாலும் எடுக்கணும், அங்கீகாரத்தில் இருக்கிறதுனாலும் இருப்பேன்னு ரொம்பவே தனகணத்தில் ஆடிட்டு இருந்தாங்க. ஆனால் அது எல்லாமே ஒரே நாளில் இப்படி வந்துட்டு கீழே மண்ணோட மண்ணாக போகும்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலைங்க. இந்த சிந்தாமணி இந்த ஒரு வீட்டுக்குள்ளே சேத்தனத்தில் தாங்க இவ்வளோ பெரிய சிக்கலே வந்தது. ஆரம்பத்தில் நம்ம அஞ்சலி கிட்ட நம்ம படித்து படித்து சொன்னாங்க நம்ம பைரவி சிந்தாமணி மானான இந்த கார்த்திக்கிட்டையும். ஆனால் இந்த கார்த்திகோட மனசை வந்துட்டு மாற்றி இந்த அஞ்சலி அந்த குடிகாரன் வந்துட்டு அந்த மாசிலாமணிக்கிட்ட அடி வாங்கி நான் சாகிறதுக்கு என் பொண்ணு வீட்டில் நான் சந்தோஷமாக இருந்துருவேன். கண்டிப்பாக அஞ்சலி என்னை இந்த ஒரு வீட்டை விட்டு நீ வெளியே அனுப்பிச்சு நான் போயிட்டு எங்கேயாச்சும் தற்கொலை கூட பண்ணிக்குவேன். ஏன்னா உங்கள் அப்பா என்னை வந்துட்டு இந்த சிந்தாமணியை தினந்தோறும் அடிச்சுட்டு இருக்கான்ற மாதிரி பொய் சொல்லி நம்ம கார்த்திகோட மனசை மாற்றிட்டாங்க. ஆனால் நம்ம பைரவிக்கு வந்துட்டு அப்போவே கொஞ்சம் சந்தேகம் வந்துச்சுங்க. இல்லை இவங்க வந்துட்டு ஏதோ வந்துட்டு ஒரு ஃப்ராட் வேலை பண்ணுறாங்க, அதில் வந்துட்டு நம்ம கொஞ்சம் உஷாராக இருக்கணும். ஆனால் அது வந்துட்டு நம்ம பைரவியோட இந்த ஒரு வளர்ச்சிக்கு ஆபத்தாக இருக்குன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலைங்க. ஏன்னா நம்ம சிந்தாமணி இந்த அஞ்சலி மட்டும் கண்டிப்பாக இந்த ஒரு வீட்டுக்குள்ளே வராமல் இருந்தா, இல்லை முதல்ல இந்த சிந்தாமணி வராமல் இருந்தா கண்டிப்பாக இந்த அஞ்சலிக்கு பார்த்தீங்களா அந்த ஒரு சேர்மன் பதவி கிடச்சிருக்காது. இந்த சிந்தாமணி வந்துட்டு சொன்ன ஐடியாவில் தான் இந்த அஞ்சலி வந்துட்டு நம்ம கார்த்திகோட மனசை திட்டம் போட்டு மாற்றிட்டாங்க. ஆனால் கூடிய சீக்கிரத்தில் பார்த்தீங்களன்னா இது எல்லாத்தையுமே வந்துட்டு சுக்குநூறாக உடச்சி அந்த ஒரு சாம்ராஜ்யத்தை வந்துட்டு இல்லாமல் நம்ம பைரவி தாங்க பண்ண போகிறாங்க. ஏன்னா இப்போவே வந்துட்டு நம்ம அஞ்சலிக்கும் நம்ம கார்த்திக்கும் பயங்கர ஒரு போர்க்களமே நடக்க போகுது. ஏன்னா எனக்கு தெரியாமல் எத்தனை நாளாக வந்துட்டு இந்த ஒரு ஃப்ராடு வேலை நடந்துட்டு இருக்குன்னு. ஆனால் இந்த அஞ்சலி, கார்த்திக் உனக்கு தெரியாமல் நான் வந்துட்டு எதுவுமே பண்ண மாட்டேன், என்னை மன்னிச்சிரு, இது எல்லாமே வந்துட்டு நம்ம நன்மைக்கு தான் நான் பண்ணிட்டு இருக்கேன்னு ரொம்ப நல்லா வந்துட்டு ட்ராமா பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம கார்த்திக் இருந்துக்கிட்டு போதும் நிறுத்துடு, உன்னுடைய அண்டவாளை பண்டவாளை எல்லாமே எனக்கு தெரிஞ்சிருச்சு, இதுக்கு மேலே நீ வந்துட்டு கள்ளங்கலவமாக நடிக்காத. ஏன்னா நடிக்கிறதுக்கு முதல்ல வந்துட்டு உங்ககிட்ட தான் கற்றுக்கணும். ஏன்னா நீ தெரிஞ்ச தப்பு பண்ணுறியோ இல்லை தெரியாமல் தப்பு பண்ணுறியோ அதை சமாளிக்கிறதுக்கு போடுற பற்றி ஒரு நாடகம், அதில் தான் வந்துட்டு நீ வந்துட்டு பயங்கரமாக ஃபேமஸ் ஆக போகிறேன்னு நம்ம கார்த்திக் நம்ம அஞ்சலியை ஒதுக்குறாங்க. Thanks.